அமைச்சர் i periyasamy வீட்டில் ரைடு, சிக்கியது என்னென்ன? அமலாக்கத்துறை அறிக்கை. அமைச்சர் i periyasamy மற்றும் அவரது மகன்கள், மகள் வீடுகளில் கடந்த சனிக்கிழமை நடத்தப்பட்ட அமலாக்கத்துறை சோதனையில் அவர்கள் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். திமுகவின் மூத்த முன்னோடி i periyasamy Dindigul மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் தற்பொழுது ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிறார். இவருக்கு சொந்தமான வீடுகள், அலுவலகங்களில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு அமலாக்கத்துறை சோதனையும் நடத்தப்பட்டது. சென்னை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் அமைச்சருடைய வீடு, அவரது மகன்கள் மற்றும் மகள் இந்திராணியின் வீடுகளில் காலை ஆறு முப்பது மணி முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையும் நடத்தினர். வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள அமைச்சரின் வீட்டிற்கு மேல் மாடியில் இரு அறைகள் யாரும் பயன்படுத்தாமல் இருந்தன. இந்த அறையின் சாவியை அங்கிருந்த பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் அமலாக்கத்துறை கேட்டது. அதற்கு அவர்கள் இந்த அறையை யாரும் பயன்படுத்துவதில்லை, அதனால் சாவியும் இல்லை என்றார்களாம். உடனே அமைச்சர் பெரியசாமிக்கு போன் போட்டு அதிகாரிகள் சாவி கேட்டனர். அதற்கு அவரும் அதையே சொன்னாராம். உடனே அதிகாரிகள் பூட்டை உடைக்கலாமா என கேட்டாராம். அதற்கு பெரியசாமியும் தாராளமாக என பச்சை கொடி காட்டிவிட்டாராம். இவ்வாறு எல்லா இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் பெரியசாமி. அவர் குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் இரண்டு கோடியே ஒரு லட்சத்தி முப்பத்தைந்து ஆயிரத்திற்கு சொத்து சேர்த்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பெரியசாமி, அவரது மனைவி சுசிலா மற்றும் மகன்கள் செந்தில்குமார், பிரபு ஆகியோர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. அதன் பேரில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டவிரோதமாக பண பரிமாற்ற வழக்கு செய்து அப்படி விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். இது தொடர்பாக பெரியசாமியிடம் பதினோரு மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டு வாக்குமூலமும் பெறப்பட்டது. தற்பொழுது பெரியசாமி அமைச்சராக உள்ளார். அவரது மகன் செந்தில்குமார் பழனி தொகுதியின் எம்எல்ஏவாக உள்ளனர். இளைய மகன் பிரபு திண்டுக்கல்லில் நூற்பாலை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக சென்னை, திண்டுக்கல் மாவட்டங்களில் உள்ள பெரியசாமி, அவரது மகள் இந்திராணி, மகன்கள் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இவர்களது இருளப்ப மில்ஸ் என்ற நிறுவனத்திலும் சோதனை நடத்தப்பட்டது. அதில் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. டிஜிட்டல் ஆவணங்களும் சிக்கியுள்ளன. அவற்றை ஆய்வு செய்து வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.